அம்மா, அம்மா, அவங்க வீட்டுல எதுக்கம்மா கூப்பிட்டாங்க? அம்மா, அங்க என்னம்மா நடந்தது?
நடந்தது
அம்மா, அவங்க என்னம்மா சொன்னாங்க?
சொன்னாங்கடி, என்னை வேசின்னு சொன்னாங்கடி, என்னை விபச்சாரின்னு சொன்னாங்கடி. அடி பாவி, உன்னால எனக்கு ஏற்பட்ட பழி கொஞ்ச நஞ்சமா? ஏண்டி, அவங்க எதுக்காக என்னை கூப்பிட்டாங்கன்னு உனக்கு தெரியாது? சொல்லுடி, தெரியாது? தெரியும். தெரிஞ்சுதான் என்னை அனுப்பிச்சியா? தெரிஞ்சுதான் என்னை அவமானப்பட போக சொன்னியா? ஏண்டி, பிச்சைக்காரியின் பெண்ணான உனக்கு பெரிய எடுத்த பிள்ளையின் மேல் காதலா? காதலா?
அம்மா, என்னை மன்னிச்சிடுமா. என்னாலதானே உனக்கு இவ்வளவு அவமானமும் ஏற்பட்டது. ஆத்திரம் தீரலன்னா என்னை இன்னும் அடிமா.
சுமதி, இது வரைக்கும் உன்னை கடுமையா பேசி அறியாதன இன்னைக்கு கை நீட்டி அடிக்க வேண்டி வந்துருச்சேன்னு கண் கலங்குறேம்மா. சுமதி, என் தங்கமே, மோகனுக்கும் உனக்கும் பொருந்தாது. நீ அவனை மறந்துடு. அம்மா, சுமதி, அம்மா, சுமதி.
சுமதி, சின்ன டாக்டர் எப்பமா வருவாரு?
நான் என்ன அவருக்கு அந்தரங்க காரியதர்சியா? ஏன் அவரை பத்தி என்கிட்ட கேக்குறீங்க?
இல்லம்மா, யாரோ ஒருத்தர் வந்து அவர் பார்க்கணும்னு சொன்னாரு. 10 மணிக்கு வரலாம்னு சொல்லி அனுப்பிச்சேன். அவர் வர்ற நேரம் உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
அவர் வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. இனிமே ஏதாவது கேட்கணும்னா அவங்க கிட்டே போய் கேளுங்க.
நர்ஸ், ஏன் இந்த நோயாளி கேஸ் ஷீட்ல ஒண்ணுமே குறிப்பு எழுதல? 9 மணிக்கு மருந்து கொடுத்தீங்களா?
மறந்துட்டேன்.
ஏன்?
I am sorry, என் மனசு சரியில்லை.
இது ஹாஸ்பிட்டல், நான் டாக்டர், நீங்க நர்ஸ். நம்முடைய சொந்த விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுத்து நம்முடைய கடமை செய்ய தவறிட்டா அதனால பாதிக்கப்பட போறது ஒரு நோயாளி, பதில் சொல்ல வேண்டியவன் நான். ஞாபகம் இருக்கட்டும்.
சுமதி.
டாக்டர், இது ஆஸ்பத்திரி, நான் நர்ஸ். இங்க சொந்த விருப்ப வெறுப்புகளுக்கு இடம் கிடையாது.
Sumathi, operation theatre ready.
Sir, operation theatre ready.
Sumathi.
மன்னிக்கணும், நீங்க சொன்னது போல டாக்டர் நர்ஸுங்கிற முறையிலேயே பழகுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை சுமதி, நான் சொல்றதை நம்பு. எனக்கும் புரியாம என்னென்னமோ விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்குது. இப்ப நான் உன்னை கேட்டுக்கிறது, நீ என்ன ஒண்ணும் தவறா நினைக்க கூடாதுங்கிறதா.
அதேதான் நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். நீங்க காட்டின பரிசுத்தமான அன்புக்கு பலன் கருதாத அன்பு செலுத்தினேன்னு தவிர நீங்க பணக்காரங்கிறதுக்காக உங்களோடு பழகல. உங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டேனே தவிர உங்களை கட்டுப்படுத்த நினைக்கல. உங்களை கண்டு நான் மயங்கினேனே தவிர உங்களை மயக்க நினைக்கல. இது மத்தவங்க உணராது போனாலும் நீங்க உணர்ந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும்.
சுமதி, நீ என்னை பத்தி தவறாகத்தான் நினைச்சிருக்கேங்கிறது உன் வார்த்தைகளே சொல்லுது.
டைம் ஆயிடுச்சு, ஆபரேஷன் புறப்படுங்க.
Cotton, scalpel. I said scalpel.
Sorry doctor, chloroform.
What?
மயக்க மருந்து கொடுக்கலையே.
Oh, I'm sorry. Excuse me. I'm not all right.
ஏப்பா, 2 நாளுக்கா இதெல்லாம் எதுக்கு?
கூட 4 நாள் தங்க வேண்டி வந்துட்டா என்னம்மா செய்யறது?
அதெல்லாம் இல்லை, எதையோ மனசுல வச்சுக்கிட்டு தான் நீ இப்ப ஊருக்கு போற.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
மோகன், நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். கொஞ்ச நாளா நீ சரியா முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிற.
கனகா, சும்மா இரு. அவன் தான் மனசு சரியில்லை, ஒரு மாறுதல் வேணும்னு நினைக்கிறான். போயிட்டு வரட்டுமே. வாப்பா.
நான் வர்றேம்மா.
மோகன், வாழ்க்கையில சில சமயம் நாம விரும்பாத நிகழ்ச்சிகளும் நடக்கிறது உண்டு. அதுக்காக மனசை தளர விடக்கூடாது. ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டொன்றாகும், அன்றி அது வரினும் வந்த இதும். ஒன்றை நினையாது முன்வந்து நிற்பினும் நிற்கும். இதை ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஏமாற்றம் வந்தாலும் அது அவனை பாதிக்காது.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
நர்ஸ், டாக்டர் மோகன் எங்க இருக்கார்?
அவர் லீவ்ல போயிருக்கார்.
ஓ,
ஏன் பெரிய டாக்டர் இருக்கார், வாங்க.
என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் போட்டோவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும். இந்தாங்க மருந்து சாப்பிடுங்க.
தகப்பன மக கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சு என்ன கவனிச்சுக்கிறேன். இந்த ஒரு வாரமா உன்னை பாக்குறேன், பேஷன்ஸ் கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிறேன். உன்னை பெத்தவன் ரொம்ப பாக்கியசாலி.
ஏமா சிரிக்கிற?
இல்ல, இந்த எக்ஸ்ரே பொம்பளை வார்டுக்கு போக வேண்டியது.
இந்தாம்மா சுமதி, ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசாத.
நீங்களும் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க.
நான் எடுத்து வளர்த்த பொண்ணு எனக்கே வைத்தியம் சொல்லி கொடுக்குது. இது கை குழந்தையா இருக்கும்போது இதை தூக்கிட்டு இவங்க அம்மா இங்க வைத்தியம் பார்க்க வந்தாங்க. இப்ப என்னடான்னா என்ன வரட்டுது சார்?
கம்பவுண்டர், இவங்க வந்து எத்தனை வருஷமாவது?
அது ஒரு 16 வருஷம் இருக்கும்.
16 வருஷம்.
என்ன சார் இப்படி பாக்குறீங்க?
இல்லை, உங்க அம்மா எங்க இருக்காங்க?
இங்கதான் இருக்காங்க.
எங்க இருக்காங்க?
ஆமா, ஓஎஸ் பார்க்கலாமே, கூட்டிட்டு வரட்டுமா?
பார்க்கலாமா? வேணாம், நானே வர்றேன்.